நிதர்சனமான உண்மை. அப்ப பரிகாரம் இல்லாத ஒரு ப ஒரு பாவச் செயலை செய்துவிட்டு அதுக்கு பரிகாரம் இல்லை என்றால் ஜாதகனே பரிகாரமாக மாறிக்க வேண்டும். அப்படியும் சில ஜாதகங்கள் இருக்கிறது. கிரகங்கள் அவருக்கு வழி கொடுக்கவில்லை என்றால் ஜாதகமே பரிகாரமாக மாறணும். அப்படின்னா கிரகத்துக்கு வழியாக தர்ம தானங்களையும் நல்ல மனங்களையும் யாரையும் எதிர்க்காமல் யாரும் மேலையும் கோபப்படாமல் பெருந்தன்மையோடு பரோபகாரத்தோடு வாழ்பவனுக்கு அந்த கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக விடும். அப்ப பரிகாரம் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு கிரகத்துடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மீன குரு ரேவதியில போறார், சனி பகவான் கும்பத்துல போயிட்டார். நேற்று வக்கர நிவர்த்தியாய் கும்பராசிக்கு வந்துட்டார். கேது பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல கன்னியால வீற்றிருக்கிறார். இப்ப இந்த நிலைப்பாட குரு பகவான் இன்னைக்கு மேச ராசியில உட்கார்ந்து இருக்கிறார். இப்ப இந்த கிரகத்துடைய தாகம் எல்லாம் மனிதனுக்கு அந்த பிண்டத்தில் உள்ளது பிண்டமாக செயல்படும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுக்குண்டான பரிகாரங்களை நாம் ஜோர் ஜோதிடனை அணுகி அந்த ஜோதிட மூலியமாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அவருக்கு மாற்றுப்பாதையை தள்ளும். அப்ப பூர்வ புண்ணிய கருமாவை துளைக்க வருடம் ஒருக்க ராமேஸ்வரத்தில் போய் பிதிரு தோஷத்தை செய்வதுதான் சால சிறப்பு. மற்றவுடைய பரிகாரங்கள் எல்லாம் கோயில் குளங்களும் அந்த நிலைப்பாட்டை எடுத்து ஜோதிடன் அந்த வழிமுறையை ஜாதகனுக்கு வழிகாட்டியாக திகழ வேண்டும். அப்ப மருத்துவரும் ஜோதிடனும் இர கடவுளுக்கு சமமான.
ராமேஸ்வரமே சிறப்பானது என்று சொல்லலாம். இந்த மாதிரி அதுவும் கலிமுக பகுதிகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆற்றினுடைய கலிமுக பகுதி தான் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி பாகங்கள். இங்கே கலிமுக பகுதியிலே சாந்தி பரிகார ஹோமங்கள் செய்வது என்பது அது ஒரு மிக மிக சிறப்பான ஒரு ஒன்று. அதனுடைய அடிப்படையிலே தான் நம்மளுடைய நவக்கிரக ஸ்தலங்களை பெரும்பாலும் எல்லாம் வந்து தமிழ்நாட்டை சுற்றியுள்ள இடங்களிலே வைத்து நமக்கு முன்னோர்கள் சென்றுள்ளார்கள். இப்ப பரிகாரத்தினுடைய தன்மையில பார்க்கிற போது வந்து வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து ஒருத்தருக்கு வந்து திருமண அமைப்புகள் வந்து தடையாகிட்டே இருந்து, அவர் அந்த காலத்துல வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசுல ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யறது அப்படின்னா ஐயோ அப்பா இவ பொண்ணு நின்று போயிட்டா அப்படிங்கிற மாதிரிதான் பேசுவாங்க. பாக்குறப்போ அந்த நம்ம அவங்க வந்து அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்துல அஞ்சுல வந்து சனி குரு எல்லாம் இருந்துச்சு. அப்புறமேட்டு வந்து ராகுதசை நடந்தது. அதுக்கு வந்து இந்த ஆஹ் இதுல தஞ்சாவூர் அருகே உள்ள தஞ்சாவூருடைய கோட்டை சுத்தி இருக்கிற அஷ்ட ஆஹ் காளியினுடைய அமைப்பில் உள்ள நிகம்பசூதனி அம்மாவுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருந்தேன். நிகம்பசூதனி pathra kali தொப்பி அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லி அவங்க வந்து தை பௌர்ணமிக்கு தை பூச அன்றைக்கு அங்க இருக்கிற மாதிரி போக சொன்ன அடிப்படையில அவங்க போயிட்டு வந்தாங்க. maasi மாச பௌர்ணமியில அந்த முப்பது நாளுக்குள்ள அவங்களுக்கு திருமண அமைப்பு அமைஞ்சது. சிறப்பான ஒரு கல்யாண ஏற்பாடும் நடந்தது. மறுபடியும் அவங்களுக்கு அந்த அஞ்சுல சனி குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலேயே அவங்களுக்கு ஒரு பத்து வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை. அப்புறம் அவங்களுக்கு kodumudi யில தான் ஒரு பரிகார அமைப்புகள்ல மறுபடியும் அவங்க கிட்ட வந்து அவங்க வந்தபோது பரிகார அமைப்பு சொன்ன வகையில அவங்க போய் செஞ்சுட்டு வந்த வகையில அவங்க மருத்துவ சிகிச்சை எடுத்தாங்க. அப்போ ஒரு குழந்தைகள் இருக்குது, நல்லா சிறப்பா வாழ்றாங்க. அதே போல வந்து நான் அந்த அதுக்கு ராகு கால சர்ப்ப தோஷ யோக யோகத்துக்கெல்லாம் பூரா நான் வந்து காளகஸ்தி தான் குறிப்பிடுறேன். அந்த காளகஸ்திக்கு போயிட்டு வர்றவங்கலாம் பெரும்பாலுமே வந்து போயிட்டு வந்து நல்லா ரிசல்ட்டா சொல்றாங்க. நான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம் எல்லாமே வந்து யாராவது என்ன மாதிரி நம்ம கிட்ட வர கஸ்டமர் என்ன மாதிரி செஞ்சிருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு ஃபாலோ பண்ற ஒரு விதத்துல அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டா நல்லா சொல்லுவாங்க. இங்க போயிட்டு வந்து பரவாயில்லைங்க நல்லா சிறப்பா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே போல குருவனுடைய அமைப்புல இருக்கிறது பூராமே திருச்செந்தூரை தான் நான் குறிகாட்டி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா காரியத்தடி, அதாவது யாருக்காவது வேலை இல்லை, நான் மூணு மாசமா வேலை இழந்துட்டேன், எனக்கு இப்ப வேலையே அமைய மாட்டேங்குது, இதுக்கு இத்தனை இன்டர்வியூ போறேன், இல்லை அரசாங்க வேலையில இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற போதே அதை வந்து காரியத்தினுடைய தன்மையில வேலை வேலை வாய்ப்புகள் பூராமே வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போக சொல்லுவேன். கரெக்டா அதை இந்த சொல்லக்கூடிய காலகட்டம்லாம் பிறந்த நட்சத்திரத்தை தான் நம்ம எடுத்துக்கிறேன். பிறந்த நட்சத்திரம், பிறந்த திதி ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புல பிறந்த மாசத்துக்கு திரிகோண மாதத்துல எடுத்து எடுத்து அவங்கள வந்து செய்ய சொல்ற போது கண்டிப்பா பலிதமாகுதுங்க. ஏன்னு கேட்டா பிறந்த நட்சத்திரம் வந்து பிரதானம். அப்புறமேட்டு வந்து அதே மாதிரி சூரியனுக்குன்ற திரிகோண ராசிகள்ல அவங்கள போக சொல்ற போது அவங்க போயிட்டு வரும்போது மிக அற்புதமா அந்த பலன் வந்து கைகூடி வருது, நல்லாவும் இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாந்தி மாந்தி பரிகாரம் வந்து வந்து ஒரு பத்து பேருக்கு மேல நம்ம அதை சொல்லி அந்த பரிகாரம் வந்து மிக சிறப்பாக நடக்குது. திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போய் அவங்களுடைய இவங்களுடைய உருவுக்கு சமமா இவங்களோட உருவே வந்து திரௌபதி அம்மனுக்கு சமர்ப்பிக்க மாதிரி ஒரு தே பச்சை பச்சை மட்டை பச்சை தேங்காயை மட்டத்தை மட்டையோடு கூடிய தேங்காயவோ அல்லது ஒரு உருவு பறிச்ச டாலர் வெள்ளி டாலரை கழுத்துல போட்டுட்டு போக சொல்லி அவங்க கோயிலை வளம் வந்து அதை அந்த அம்மனுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அபிஷேக ஆராதனை தீபம் போட்டு வந்தாங்கன்னா மிக சிறப்பாக அஹ் அதனுடைய பலிதத்துல மாந்தினுடைய பரிகாரங்கள் கேட்குது. இந்த வகையில ஒரு திருமண தம்பதியர்கள் வந்து ரொம்ப சிறப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில நல்லா தான் சிறப்பா இருந்ததுங்க ஐயா. ஆக பரிகாரங்கள் மிக அற்புதமாக வேலை செய்கிறது. பரிகாரம் இல்லாத ஒரு ஜோதிடமும் ஆன்மீகம் இல்லாத ஜோதிடமும் அது வெற்று பேப்பராகத்தான் இருக்கும் என்பதை கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கும் திரு ஆசான் ஜோதிடாசான் திண்டுக்கல் ஹரிஹர சம்மா ஐயா அவர்களுக்கும் இனிய வணக்கத்தையும் வணக்கத்தையும் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். கடவுள் அவர்கள் விகாரர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து என் உரையை சிற்றுரையை முடிக்கிறேன் ஐயா. நன்றி ஐயா. வாழ்க வளமுடன் அனைவரும்.
நன்றி, நன்றி, வணக்கம். உங்களோட அனுபவங்களை பகிர்ந்தது நிச்சயமா மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும்.